என் பேரும் நிசாமுதீன்.
நாங்கள் வந்து parangipettai யில் முதல் முதலாக சிப்காட் குறித்து ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த சிறு கூட்டத்தை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். உங்கள்கிட்ட அடிப்படையான சில கேள்விகள் கேட்டு வெளிநாட்டில் வாழக்கூடிய parangipettai சார்ந்த சகோதரர்களுக்கு இந்த செய்தி எடுத்துகிட்டு போகணுங்கிறதுக்காக இந்த கவரேஜ் நாங்கள் பண்ணுறோம். இந்த சி இப்போது பரவலாக சிப்காட்டுடைய பாதிப்புகள் குறித்து பரவலாக நாங்கள் செய்தி கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆனாலும் சிப்காட்டுடைய முழுமையான வரலாறு எங்களுக்கு தெரியல. சிப்காட்னா என்ன, எப்போ இங்கே துவங்கப்பட்டுச்சு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
தமிழ்நாடு அரசினால் வந்து ஆரம்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் எண்பத்தி நாலாம் வருடம் தொழிற்பேட்டை இங்கே வந்து உருவாக்க திட்டம் போட்டு இந்த பகுதியில் இருக்கிற விளைநிலங்களை வந்து ஆர்ஜிதம் பண்ணி சிப்காட் என்ற ஒரு ப்ராஜெக்டை வந்து இங்கே வந்து ஆரம்பிச்சு வச்சாங்க. ஆரம்பத்தில் வந்து இங்கே வந்து ரசாயனம் தொழிற்சாலை இல்லாத பல்வேறு தொழிற்சாலையும் இங்கே வந்து இருந்தது. அப்படி இருக்கும்போது ஆரம்பத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதற்கு ஐம்பது தொழிற்சாலைக்கு மேலே இருந்தது இங்கே. படிப்படியாக வந்து மற்ற தொழிற்சாலையெல்லாம் இங்கே இயங்காமல் வெறும் கடைசி காலத்தில் வந்து ரசாயனம் சார்ந்த தொழிற்சாலை மட்டும் இங்கே அமைக்கிறதுக்கு வந்து ஒரு முன்னுரிமை தந்தாங்க. எண்பத்தி நாலில் பார்க்கும்போது சுற்றுச்சூழல் வனச்சட்டம் இருந்தது, காற்று நீர் சட்டம் இருந்தது. ஆனால் இவங்களெல்லாம் இதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்காக ஒரு தெளிவான சட்டம் இல்லாததுனால உங்களுக்கு தெரியும், இந்த மாசு கட்டுப்பாட்டு சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட பிறகு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உருவாக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி கடலூர் சிப்காட்டில் இருக்கிற இந்த ரசாயனம் சார்ந்த தொழிற்சாலை எல்லாமே அங்கே உற்பத்தி செய்யறதுனால ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் அதிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற கழிவு நீர், காற்று மாசு அதிகமாக இருந்தது. அந்த கழிவு நீர் அப்படியே நிலத்தில் விட்டுட்டு அந்த நிலத்தடி நீர், விவசாயிக்கான கிணறு, கடல் வளம் எல்லாம் பாதிக்கப்பட்டது. ஒரு காலகட்டத்தில் இரண்டு மூன்று தொழிற்சாலை உங்களுக்கு தெரியும், அங்கே இருந்த மிகப்பெரிய ஜேகே ஃபார்மா இந்த மாதிரி தொழிற்சாலைலாம் அங்கே மூடினாங்க. மூடினதுக்கு காரணம் வந்து ஏதோ அங்கே மக்கள் பிரச்சனை பண்ணி சுற்றுச்சூழல் பிரச்சனைக்காக எந்த தொழிற்சாலை இது வரைக்கும் சிப்காட்டில் மூடல.
சைனா போன்ற அயல்நாட்டில் அந்த தொழில் போட்டி விலை குறைவு காரணமாக சில கம்பெனி மூடினாங்க தவிர இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது தொழிற்சாலை வந்து கடலூர் சிப்காட்டில் வந்து இயங்கிட்டு வருது. இயங்கிட்டு வருகின்ற அனைத்து தொழிற்சாலையும் ரசாயனம் மருந்துக்கள் தயாரிக்கின்ற தொழிற்சாலை. இது எல்லா தொழிற்சாலையும் வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் மூலமாக வந்து நிறைய சட்டம் இருக்குது. நீரை மாசுபடுத்தக்கூடாது, காற்று மாசுபடுத்தக்கூடாது அப்படிலாம் சட்டம் இருந்து கூட அந்த சட்டப்படி அந்த தொழிற்சாலை நடை நடக்கிறதே கிடையாது. அதனால தான் வந்து நிறைய தொழிற்சாலை வந்து வயலேஷன்னால அங்கே இருக்கின்ற நிலத்தடி நீர் மாசுபட்டிருக்கு, காற்று மாசுபட்டு அங்கே வந்து மிகப்பெரிய பாதிப்பு அந்த பகுதியில் வந்து ஏற்படுது.
பொதுவாக மக்கள் வாழக்கூடிய பகுதியில் இது மாதிரி ரசாயன தொழிற்சாலைகள் ஏற்படுத்தலாமா கூடாதா? சட்டம் என்ன சொல்லுது?
சட்டம் சொல்கிற விஷயங்கள் வந்து காற்று நீர் மாசுபடாமல் தொழிற்சாலை இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லுது. ஆனால் இந்த சிப்காட் உருவாக்கும் போது அங்கே இருக்கின்ற குடியிருப்பு எப்படி நிலத்தை ஆர்ஜிதம் பண்ணி அந்த தொழிற்சாலை அமைச்சாங்களோ அது மாதிரி வந்து அந்த குடியிருப்பையும் வந்து வெளியேற்றிட்டு அந்த தொழிற்சாலை அங்கே அமைச்சிருக்கணும். அது உள்ளார ஈச்சங்காடு, குடிகாடு, பச்சாங்குப்பம் போன்ற மூணு கிராமத்தை சேர்ந்த மக்கள் அந்த தொழிற்சாலையை உள்பக்கமாக வச்சுட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த ரசாயன காற்று அபாயகரமான பாதிப்புனால அந்த உள் உள்ளூர்லேயே வந்து வசிச்சுட்டு வராங்க. பொதுவாக வந்து விளை நிலங்களில் வந்து தொழிற்சாலை அமைக்கக்கூடாதுதான் இருக்கு தவிர கடற்கரையில் இருக்கிறதுனால சிஆர்இசட் கடற்கரை ஒழுங்காற்றல் சட்டம் இந்த மாதிரி சட்டத்துக்கு உட்பட்டு இந்த தொழிற்சாலை இருக்குன்னு சொல்கிறாங்க தவிர ஒரு இத்தனை மீட்டரில் குடியிருப்பு மீட்டரில் இந்த தொழிற்சாலை இருக்கலாம் இல்லையான்னு நம்ம நாட்டில் ஒரு தெளிவான சட்டம் இல்லை.
இப்போ இந்த இந்த சிப்காட் உள்ள எத்தனை விதமான ரசாயன தொழிற்சாலைகள் இயங்குது? அதில் மிக கடுமையாக மக்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய தொழிற்சாலைகள் எத்தனை?
பத்தொம்போது தொழிற்சாலைன்னு சொல்ல முன்னாடியே அதில் வந்து பெரிய மோசமான தொழிற்சாலைன்னு நம்ம சொல்லும்போது வந்து பயோனியர், டார்கோ, சாசன், லாயல், டான்ஃபேக்ட் இந்த ஐந்து தொழிற்சாலை வந்து மிகப்பெரிய தொழிற்சாலை. எல்லாம் ரசாயனம், அதுக்கப்புறம் வந்து மருந்து மூலப்பொருட்கள் தயாரிக்கப்பட்ட தொழிற்சாலை. அந்த பகுதியில் வந்து நிறைய இந்த காற்று நீர் மாசு வந்து இப்போது கியூசெக்ஸ் போன்ற அமைப்பை உருவாக்குறதுனால அனைத்து தொழிற்சாலையிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற அந்த சுத்திகரிக்கப்பட்ட நீர் சொல்கிறத வெளியே கடலில் ஒரு நாலு கிலோமீட்டருக்கு போய் விடுறாங்க. ஆனால் அது ஒழுங்காக சுத்தரிக்காம கடல் மாசு பண்ணுறதுன்னு அது தனியாக சொல்கிறாங்க, அது ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் இந்த ஐந்து தொழிற்சாலையிலிருந்து வெளியேற்றுகின்ற அந்த காற்று மாசு வந்து இந்தியாவில் வந்து சரியான சட்டம் இல்லை. காற்றுல இவ்வளோதான், நம்ம மோட்டர் பைக்கில் கூட போனால் ரினிவல் பண்ண போகும் ஆர்சி அந்த ஆர்டிஓ ஆக்ட் படி, இந்த போக்குவரத்து சட்டப்படி வாகனத்தை வந்து ரினிவல் பண்ண போனால் வந்து போய் உங்களுக்கு காற்று மாசு சரியாக இருக்கா, கார்பன் நிறையா வந்திருக்கா அப்படியெல்லாம் பார்க்க சொல்கிறாங்க. ஆனால் இந்த தொழிற்சாலையிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற இந்த மாதிரி வந்து அபாயகரமான ரசாயன காற்று எந்த அளவு இருக்குன்னு இந்தியாவில் சட்டமே இல்லை. அதனால தான் வந்து இவ்வளவு மோசமாக அந்த தொழிற்சாலை இயங்கும் போது அதை சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறதுல அரசுக்கு சில காலதாமதமாகுது. இந்த பகுதி பாதிக்க பாதிக்கப்படுறதை நாங்கள்லாம் பார்த்துட்டு தான் நாங்கள் ஒரு தொண்ணூற்றி ரெண்டுல இருந்து அங்கே வந்து அந்த தொழிற்சாலைகளை கண்காணிக்கிற பணி மேற்கொண்டோம்.
சரி சார், இப்போ சட்டமே இல்லாத ஒரு பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ணும்போது அதனுடைய முடிவு எப்படி இருக்கும்? ஏன்னா இது குறித்து சட்டமே இல்லைங்கிறீங்க. இப்போ அப்போ நம்ம கோர்ட்டுக்கு போனாவோ அல்லது அரசிடம் சென்றாலே அவங்க சட்டம் என்ன சொல்றதுன்னு தான் முதல்ல பார்ப்பாங்க. சட்டமே இல்லைங்கிற பட்சத்தில் இதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ண முடியும்?
இந்த மாதிரி சட்டம் இல்லாததுக்கு நாங்கள் வந்து முதல் முயற்சியாக எடுத்து இங்கே சிப்காட் பகுதியில் இருந்த காற்று மாசு எந்த அளவு இருக்குன்னு ஆய்வு பண்ணுறதுக்காக அங்கே வந்து சிப்காட்டு உள்ளூர் கண்காணிப்பு குழு உருவாக்கணும். சிப்காட் பகுதியிலே இருக்கின்ற மக்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்து அங்கே இருக்கின்ற காற்றுல எவ்வளோ மாசு இருக்குது, நீங்கள் சொன்ன மாதிரி இந்தியாவில் வந்து நிர்ணயிக்கக்கூடிய அளவு இல்லாததுனால அமெரிக்காவில் இருக்கிற சட்டம் யுஎஸ்இபி, யுனைடெட் ஸ்டேட் என்வாயன்மெண்ட் ஏஜென்சியுடைய அளவுகோல் இருக்குது, இவ்வளோதான் மாசு இருக்கலாம்னு சொல்லி அமெரிக்காவில் சட்டம் இருக்குது. நாங்கள் அது மாதிரியாக எடுத்து இங்கே இருக்கின்ற அந்த உள்ளூர் மக்கள் அந்த காசை மாதிரிக்கு அனுப்புனா பெரிய பெரிய கருவியெல்லாம் இல்லை கண்காணிக்கிறதுக்கு. அதனால குளோபல் கம்யூனிட்டி மானிட்டர் சொல்லி ஒரு அமைப்போட தொடர்பு கொண்டு சாதாரணமாக ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டில் ஒரு உள்ளார பிளாடர் போட்டு அந்த மூடி அந்த பிளாஸ்டிக் பக்கெட் மூட்ட பிறகு அந்த பிளாஸ்டிக் பக்கெட்டில் இருந்த காற்று வெளியேற்ற பிறகு அந்த பிளாடரில் வெளியிருந்து காற்று உள்ளார போகிற சிஸ்டம் உருவாக்கி ரெண்டு நாப் வச்சு அது மூலியமா அந்த பிளாடரை அந்த அந்த பகுதியில் இருக்கிற அந்த காற்றை அந்த பிளாடரில் நிரப்பி லாக் பண்ணி ஃபெடெக்ஸ் மூலியமா அமெரிக்காவில் இருக்கிற கொலம்பியா லெபார்டரிக்கு அனுப்பிச்சு கொலம்பியா கொலம்பியா லெபார்டரியில் கடலூர் சிப்காட் பகுதியில் எந்த அளவு காற்று மாசுக்கு நாங்கள் ஆய்வு செய்ததில் மிகப்பெரிய மோசமான அறிக்கை எங்களுக்கு கிடைச்சது. அமெரிக்காவில் யுஎஸ்இபி படி நிர்ணயித்த அளவை விட இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் மடங்கு கேன்சர், நரம்புகள், குழந்தைத்தன்மை பாதிப்பு, பெண்களுக்கான அந்த மார்பக பாதிப்பு, பல்வேறு பிரச்சனைகளை தரக்கூடிய அந்த காற்றை சுவாசிக்கிறவங்களுக்கு பாதிப்பு வரும், நிர்ணயித்த அளவை விட முப்பதாயிரம் மடங்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லி அந்த அறிக்கையில் கிடைச்சிது. அந்த அறிக்கையின் அடிப்படையில் தான் வந்து உச்ச நீதிமன்றத்தெல்லாம் நாங்கள் வந்து அணுகின பிறகு supreme court monitor committee Cuddalore சிப்காட்ட கூட ஆய்வு பண்ணணும்னு ஒரு உத்தரவு போட்டு கிட்டத்தட்ட மூணு வருஷம் உச்ச நீதிமன்றத்துக்கு ஆய்வு பண்ணி எந்த அளவுக்கு இங்கே சிப்காட்டில் மா மா மாசு இருக்குன்னு சொல்லி நாங்கள் வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம். ரெண்டாவது, நீங்கள் முன்னாடியே கேட்ட மாதிரி இந்தியாவிலே சட்டம் இல்லைன்ற விஷயம் வந்து நாங்கள் முன்மாதிரியாக எடுத்து டெல்லியில் உங்களுக்குலாம் தெரியும், டவுன் டி எட் சுனிதா ராய் கொக்கோ கோலாவில் அந்த பூச்சிக்கொல்லி மருந்து இருந்த விஷயம் கண்டுபிடிச்சவங்க அவங்க தான். அவங்களும் நாங்களும் சேர்ந்து இந்தியாவில் குஜராத், சென்னை, ஆந்திரா போன்ற பல்வேறு பகுதியில் இந்த மாதிரி ரசாயனம் தொழிற்சாலை இருக்கிற இடத்துல இந்த அளவு காற்று மாசு அடைஞ்சிருக்கு, இதற்கான சட்டம் வேணும்னு சொல்லி மத்திய அரசுக்கு ஒரு அறிக்கை கொடுத்ததன் அடிப்படையில் இன்னைக்கு ஒரு ரெண்டு வருஷமாக மத்திய அரசு ஒரு கமிட்டி அமைச்சு இதற்கான சட்டம் இயற்றுவதற்கான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இன்னைக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சரி, நீதிமன்றங்களும் நாங்கள் கொடுக்கின்ற மாசு அறிக்கை யுஎஸ்சிபி அமெரிக்காவில் இருக்க தர நிர்ணயத்தையும் கம்பேர் பண்ணி தான் அவங்க வந்து நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க.
சுமார் ஒரு பதினஞ்சாயிரம் மெகாவாட் தயாரிக்க போறாங்க உங்களை சுத்தி. நான் சொல்றது ஐநூறு மெகாவாட் தயாரிக்கிற இடத்துல பதினொன்று புள்ளி முப்பத்தி மூணு கிலோகிராம் மெர்க்குரி ஒரு வருஷத்துக்கு வெளியேறும்னு சொல்றாங்க.
பதினஞ்சாயிரம்.
நீங்க கணக்கு பண்ணீங்க, தோராயமா பதினஞ்சாயிரம் கிலோ பதினஞ்சு ஆயிரம் மெகாவாட் தயாரிக்க போறாங்க அனல் மின்சாரம் உங்க பகுதியை சுத்தி. அது க கடலூர் சிபிசிஎல் இருந்தாலும் அல்லது எஸ்ஆர்எம் உட்பட ஐஎல்எஃப்எஸ் உட்பட. ஸோ அப்போ நீங்கள் இமேஜின், நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்க என்ன நிலைக்கு நம்ம போவோம் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிங்க. அடுத்த முக்கியமான விஷயம் இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஹெவி மெட்டல்ஸ் நிறையா இருக்குது. இந்த கரியை வந்து இவன் வந்து இந்த சாம்பல் ஃப்ளை ஆஷ் இருக்கு இல்லைங்களா, ஃப்ளை ஆஷ்னால வர பிரச்சனை. அவன் நான் வந்து ஃப்ளாஷ் டேக் வச்சு அது மேலே தான் வெளியேற்ற போறேன்னு சொல்லுவான். ஆனால் அந்த அந்த அதோட டிஸ்டன்ஸுக்கு தகுந்த மாதிரி, காற்றோட தூரத்துக்கு தகுந்த மாதிரி அது வந்து அது பறக்கும். அந்த பகுதியை மட்டும் தாக்காது, அது நுண்ணுகள் தானே. அது ஒரு பகுதியிலேருந்து அந்த காற்று வேகம், காற்றோட திசைக்கு தகுந்த மாதிரி அது போகும். அந்த சிமினி மூலியமா போகிறது. சிமினி இல்லாமல் சாம்பல் குளம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஃப்ளை ஆஷ் டேங்க் பண்ணுவோம். அந்த டேங்க்ல டம்ப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சொல்றான் ஐநூறு மெகாவாட் தயாரிக்கிற ஒரு அனல் மின்சார நிலையத்துக்கு நாளொன்றுக்கு மூவாயிரத்துலேருந்து மூவாயிரத்தி ஐநூறு டன் ஃப்ளை ஆஷ் வருமா. ஐநூறு மெகாவாட்டுக்கு மூணாயிரத்துலேருந்து மூணாயிரத்தி ஐநூறு டன்னு வேஸ்ட்டுனா ஃப்ளை ஆஷ்னா ஜஸ்ட் இமேஜின் பதினஞ்சாயிரம் மெகாவாட்டுக்கு எவ்வளோ வரும்னு யோசனை பண்ணி கால்குலேட் பண்ணிங்க. அடுத்தது இந்த அந்த முக்கியமாக சொல்ல போனால் இந்த கன உலோகங்கள்னு சொல்லக்கூடிய ஈயம், ஆர்சனிக், காட்மியம், இது வந்து இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா குரோமியம் உங்களுக்கு தெரியும். தோல் பதனிடும் தொழிலில் குரோமியம் வந்து எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு வாணியம்பாடி, வேலூர் சைட்லாம் நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த இந்த ஈயம் எல்லாமே, இந்த கன உலோகங்கள் எல்லாமே உடலுக்கு பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருட்கள் தான் இதெல்லாம். ஸோ இவ்வளோ ஒரு மோசமான இந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த தொழில் திட்டம் தான் உங்கள் பகுதியை நோக்கி படையெடுத்துட்டு இருக்கு. இதில் வந்து வேலை வாய்ப்புன்ற பேரில் வந்து நம்ம காம்ப்ரமைஸ் ஆகணும்னா என்ன மாதிரி நம்ம பிரச்சனை எதிர்கொள்ள போகிறோம், அல்லது நம்ம நிலத்துக்கான ஈடு நட்டை ஈடு கிடைக்குதுன்ற விஷயத்துல நம்ம காம்ப்ரமைஸ் ஆனாக்கா நம்ம சார்ந்திருக்கக்கூடிய, நான் வெளியே இருக்கலாம், எனக்கு ஒரு பத்து ஏக்கர் நான்
ஆனா நிர்ணயித்த அளவை விட முப்பதாயிரம் மடங்குக்கு மேல இருக்குன்னு அந்த காத்துல மாசுத்தன்மை, அபாயகரமான ரசாயனத்தன்மை. சரி, அது சுவாசிச்சா என்ன வரும்னு பார்க்கும்போது புற்றுநோய் வரும், மூளை நரம்புகள் பாதிக்கும், கண் பாதிக்கும், உடம்புல இருக்க நரம்புகள் பாதிக்கும், ஆண்மை தன்மை குறையும், பெண்களுக்கான அந்த மாதவிடாய் அந்த மாதிரி பிரச்சனை வரும், குழந்தை பிறப்புல வந்து கர்ப்பக்கலைப்பு இந்த மாதிரி பிரச்சனை வரும், புற்றுநோய் அதிகமாக தாக்கும் சொல்லி அந்த ரிப்போர்ட் சொன்னாங்க. நீங்கள்லாம் பல்வேறு பணிக்கு போயிடுவீங்க, வேலைக்காக போயிடுவீங்க. வீட்டில் யார் இருப்பா? உங்களுடைய குழந்தை, இளம் குழந்தைகள், சின்ன சின்ன வயசு குழந்தைங்க, வயதான அப்பா அம்மா, தாய்மார்கள், பெற்றோர்கள் இருப்பாங்க, மனைவி இருப்பாங்க. ஏன்னா மனைவி சில இடத்துல எல்லாம் நீங்க போய் குடும்பத்தோட வேலை செய்ய முடியாத சூழ்நிலையில நீங்க இருப்பீங்க. ஆனா வீட்டில் இருக்கின்ற அந்த இருபத்தி நாலு மணி நேரம் வீட்டிலே குடியிருக்கின்ற அவர்களுடைய நிலையை நீங்க யோசிச்சு பாருங்க.
அப்படிங்கிறத கொஞ்சம் எண்ணி பாருங்க. ஸோ இதுக்கு என்ன முடிவு எடுக்கிறது? இது வந்து சார் சொன்னது போல வந்து உட்காந்து ஒரு அலை கூட்டத்தோட இது ஒரு தீர்வு ஏற்பட்டு விடுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அடுத்த கட்ட நிலைக்கு அடுத்த கட்ட நிலை தொடர் போராட்டங்கள் பல நிலைகளான நம்ம முயற்சி எடுக்கிற பட்சத்தில் தான் இது வந்து இது குறைந்தபட்சமாக அது என்ன இருக்குன்னா பார்க்கவாது முடியும். அதை பற்றி நிலையை பற்றி ஒரு புரிதலாக ஏற்படுத்திக்க முடியும் அப்படின்ற என்னுடைய ஒரு வேண்டுகோளை வச்சு.